தவெக மீது அட்டாக்கை ஆரம்பிக்கும் அதிமுக, விஜய் மீது செம கடுப்பில் எடப்பாடி பழனிசாமி. வாங்க, அது என்னன்னு விரிவாக பார்க்கலாம். தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் தேதி அடுத்த மாதம் அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டு வரும் நிலையில், தமிழ்நாட்டில் தேர்தல் பணிகளை விறுவிறுப்பாக தொடங்கியுள்ளன அரசியல் கட்சிகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இந்திய அளவில் மிக பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கியுள்ளது. ஆளுங்கட்சியான திமுக, எதிர்க்கட்சியான அதிமுக, கடந்த பத்து ஆண்டுகளில் வளர்ச்சி அடைந்துள்ள நாம் தமிழர் அறிமுக கட்சியான தவெக ஆட்சியை பிடிக்க மல்லுக்கட்டி வருகின்றனர். அதிமுகவை தனது கட்டுப்பாட்டில் எடுத்தது முதலே மிக பெரிய வெற்றியை பெறாத எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த தேர்தல் மிக மிக முக்கியமான தேர்தலாகும். ஆளுங்கட்சியான திமுகவை வீழ்த்த அதிமுக கூட்டணியை வலுப்படுத்த பாஜக தமாகவை வைத்துக்கொண்டு பணியாற்றும் எடப்பாடி பழனிசாமி கூட்டணியின் உள்ளே தவெக வரும் என்று எதிர்பார்த்தார். கரூர் சம்பவத்திற்கு பிறகு எப்படியும் தங்களுடன் கூட்டணிக்கு வருவார் விஜய் என்று மிகவும் ஆர்வமுடன் எதிர்பார்த்து காத்திருந்த எடப்பாடி பழனிசாமிக்கு தவெகவின் செயல்பாடு அதிருப்தியை ஏற்படுத்தும் வகையிலே அமைந்து வருகிறது. குறிப்பாக அதிமுக பாஜக கூட்டணியில் இருந்து அதிருப்தி காரணமாக வெளியேறிய தினகரனின் அமமுக ஓ பன்னீர்செல்வம் ஆகியோரையும் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்களையும் தங்கள் பக்கம் இழுக்கவும் விஜய் தீவிரமாக காய் நகர்த்தி வருகிறார். விஜயின் இந்த நடவடிக்கைகள் எடப்பாடி பழனிசாமிக்கு மிக பெரிய அதிருப்தியை உருவாக்கியுள்ளது. இதனால் இதற்கு பிறகும் தங்கள் கூட்டணிக்கு தவெக வராது என்பதை உணர்ந்துள்ள எடப்பாடி பழனிசாமி திமுக மட்டுமின்றி தவெகவையும் சரமாரியாக விமர்சிக்க கட்சியினருக்கு உத்தரவிட்டுள்ளார். இதன் எதிரொலியாக செல்லூர் ராஜு உள்ளிட்ட முன்னாள் அமைச்சர்கள் தவெகவையும் விஜயையும் சரமாரியாக விமர்சிக்க தொடங்கியுள்ளனர். மேலும் தற்போது லயோலா கல்லூரியின் கருத்து கணிப்பில் எடப்பாடி பழனிசாமியை பின்னுக்கு தள்ளி vijay இரண்டாவது இடத்தில் இருந்ததும் அதிமுகவை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. வரும் தேர்தலில் ஆளுங்கட்சியான திமுகவிற்கு நிகராக எதிர்க்கட்சியான அதிமுகவிற்கும் vijay மிக பெரிய சவாலாக திகழ்வார் என்று தெரிய வந்துள்ளதால் அதிமுக தனது சமூக வலைதளங்கள் பரப்புரைகளில் திமுகவிற்கு நிகராக தவெகவையும் இனி வரும் நாட்களில் விமர்சிக்க திட்டமிட்டுள்ளது. அம்மா செல்வி ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு பல்வேறு உட்கட்சி மோதலுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி வசம் அதிமுக சென்றது. பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு மீண்டும் அதிமுகவில் ஏற்பட்ட மோதலில் ஓ பன்னீர்செல்வம் முற்றிலும் ஓரங்கட்டப்பட்டார். அவரது ஆதரவாளர்களும் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டனர். இந்நிலையில் முக்கிய தலைவரான செங்கோட்டையனும் தவெக வசம் சென்றுள்ள நிலையில் வரும் தேர்தலில் அதிமுகவின் செல்வாக்கை நிலைநாட்ட வேண்டிய கட்டாயத்தில் உள்ள எடப்பாடி பழனிசாமிக்கு மிக பெரிய தலைவலியாக உருவெடுத்துள்ளார் vijay. இதனால் தனது மொத்த பார்வையையும் தவெக தலைவரும் நடிகருமான vijay மீது குறிவைத்துள்ளதாக தெரிகிறது. சரி, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.